உங்களுக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய திரு சீமான் மீது மிகப்பெரிய மரியாதை உண்டு. ஏன்னா அவர் எப்பயுமே தனித்து நிற்கிறாரு, போராடுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பிரதிபலிப்பை எப்பொழுதுமே எல்லா நேர்காணல்லையும் நீங்கள் சொல்லிட்டு வரீங்க. இப்போ அவருடைய கட்சியில் நிறைய பேர் விலகுறாங்க அவர் கட்சியை விட்டு. அவர் ஒரு சர்வாதிகாரி மாதிரி, ஜெயலலிதா மாதிரி ஒரு சர்வாதிகாரம் பண்ணுறாரோ கட்சியில். இப்போ கூட சமீபத்தில் ஒரு மேடையில் காளியம்மா பேசும் பொழுது 10 நிமிஷம் தான் பிரபாகரை பார்த்தான்னு சொன்னோன்னா குறுக்கிட்டு இல்லை அவங்க தெரியாமல் சொல்கிறாங்கன்ற மாதிரி குறுக்கிட்டு பேசுகிறாங்க. மேடைக்குள்ளேயே ஒரு சிறு சலசலப்பு ஏற்படுத்துகிறாரு. இந்த மாதிரி நிறைய இப்போ நாம் தமிழர் கட்சியில் பிரச்சனைகள் தெரியுது சார்.
தமிழ் தேசியம்னு சொன்னாலும் அது அண்ணாமலை தெளிவாக சொல்லிட்டாரு. தனிச்சு நிற்கிறனால தான் அண்ணன் சீமான் வளர்றாருங்கிறத தெளிவாக சொல்லிட்டாரு. அண்ணன் சீமான் தனிச்சு நிற்கிறது வரை வளருவாருங்கிறதும் அண்ணாமலை ரொம்ப ஆனஸ்டா பெருந்தன்மையாக அந்த இதை தெளிவுபடுத்தியிருந்தார். என்னோட கருத்தும் 100க்கு 100 இதுதான். அந்த அமைப்பு பலத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவை சீமான் பலவீனப்படுத்தி வராருன்னா அவருக்கு ஈர்ப்பு சக்தியும் அவருக்கு காஸ்ட் நியூட்ரல் தன்மையில தான் அவர் வராரு. காஸ்ட் நியூட்ரல் இமேஜுக்காக சீமான் வந்து நாடார் கேண்டிடேட்டை போடுறதில்லை. ஐயா எடப்பாடி பழனிசாமியால் அப்படி இருக்க முடியுமா? செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி, கருப்பண்ணன், MR Vijayabaskar இவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு இல்லை இந்த இடத்துக்குள்ள இன்னும் ஒரு ஜாதிக்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்து பண்ணணும்னு அவங்களால் பண்ண முடியுமா? இல்லை. அப்போ அவர் அதுக்குள்ள அவரோட கைகள் கட்டப்பட்டுட்டு இருக்குது.
டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அரங்கத்துக்கு இன்று அரசியல் விமர்சகர், இந்தியாவில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களோடும் நெருங்கிய நட்பு பாராட்டக்கூடியவர், எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் இவர் மேல் பெரும் மதிப்பு வைத்திருப்பவர்கள் திரு ravindran duraisamy அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார். அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
சார், இப்போ நீங்கள் எங்கள் ஸ்டூடியோக்கு வந்ததுக்கு எங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சி சார். எங்களை மாதிரி இளைஞர்கள் நீங்கள் ஊக்குவிக்கிறீங்க. அரசியலில் வந்து இளைஞர்களும் வரணும் அப்படின்ற உங்களை மாதிரி பார்த்து தான் நிறைய இளைஞர்கள் கற்றுக்குறோம். உங்களுக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய திரு சீமான் மீது மிகப்பெரிய மரியாதை உண்டு. ஏன்னா அவர் எப்பயுமே தனித்து நிற்கிறாரு, போராடுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பிரதிபலிப்பை எப்பொழுதுமே எல்லா நேர்காணல்லையும் நீங்கள் சொல்லிட்டு வரீங்க. இப்போ அவருடைய கட்சியில் நிறைய பேர் விலகுறாங்க அவர் கட்சியை விட்டு. அவர் ஒரு சர்வாதிகாரி மாதிரி, ஜெயலலிதா மாதிரி ஒரு சர்வாதிகாரம் பண்ணுறாரோ கட்சியில். இப்போ கூட சமீபத்தில் ஒரு மேடையில் காளியம்மா பேசும் பொழுது 10 நிமிஷம் தான் பிரபாகரை பார்த்தான்னு சொன்னோன்னா குறுக்கிட்டு இல்லை அவங்க தெரியாமல் சொல்கிறாங்கன்ற மாதிரி குறுக்கிட்டு பேசுகிறாங்க. மேடைக்குள்ளேயே ஒரு சிறு சலசலப்பு ஏற்படுத்துகிறாரு. இந்த மாதிரி நிறைய இப்போ நாம் தமிழர் கட்சியில் பிரச்சனைகள் தெரியுதே சார், அதுக்கு என்ன காரணம்?
நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து Velupillai Prabhakaran இமேஜில் சீமான்ங்கிற ஒரு சிங்கிள் பர்சன் பார்ட்டி தான். இது சொல்கிறது இன்றைக்கி அந்த கட்சிக்குள்ளே தம்பி சாட்டை துரைமுருகன் இருக்காப்புல, இடும்பாவன் கார்த்திக் இருக்காப்புல, காளிமன் இருக்காப்புல, அபுபக்கர் இருக்காப்புல, அனீஸ் பாத்திமா இருக்காப்புல, இசை மதிவாணன் இருக்காப்புல, இப்படி நிறைய அளவுக்கு சீமானால் உருவாக்கி விடப்பட்டவங்க ஒரு 25-30 பேர். தமிழ்நாட்டில் எங்கே கூட்டம் போட்டாலும் ஒரு 100-200 பேர் வந்து கூட்டம் முடியாத வரை இருந்து கேட்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ளவங்க இருக்கிறாங்க. நான் அதை மறுக்க வரல. பட் அந்த கட்சிங்கிறது வந்து பிரபாகரனோட தமிழ்நாட்டு பிரதிபலிப்பாட்டு சீமா, இதுதான் அந்த கட்சியோட தன்மை. இதை நான் சொல்கிறதுன்னா ஆதாரம் இல்லாமல் எதையும் நான் சொல்ல விரும்ப மாட்டேன். கடைசியாக நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் 1% தான் அந்த கட்சி எடுத்தது. நான் கூட ஆதன் மாதேஷுக்கிட்ட யார் மூணாவது வருவாங்க கேட்கும்போது பாஜக டெல்லி பேக்கிங்கில் அண்ணாமலை தான் மூணாவது வருவார் சொன்ன வீடியோ இன்றைக்கும் இருக்குது. அந்த எலெக்ஷன் முடிஞ்சதும் தமிழ் தேசம் திராவிட இயக்கங்கிறதுல திமுக கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் சீமான கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணி தான் அதுதான் கரெக்டான வியூகம்னு அரசியல் பண்ணுவார். அந்த சூழ்நிலையில் உள்ளாட்சி தேர்தலில் நாம் தமிழர் 1% வாக்கு தான் எடுத்ததுன்னு சொன்னால் அதை பழனிக்குமார் மூலமாக அவர் வந்து வெளிப்படுத்தினார். அது தினகரனுக்கு கீழே பல கட்சிகளுக்கு கீழே அது வெறும் 1% வாக்கு தான் நாம் தமிழர் கட்சி எடுத்திருந்தது. அதாவது அந்த கட்சியோட ஸ்ட்ரக்சரல் ஸ்ட்ரென்த் மூலமாக, அடிப்படை ஆதரவாளர்கள் மூலமாக, லோக்கல் லீடர்ஸ் மூலமாக அதால் எடுக்க முடிஞ்சது 1% வாக்கு தான். அப்போது அதை வந்து தம்பி ராஜீவ்காந்தி, மனுஷபுத்திரர், திமுக சகோதரர், அந்த ஒரு திராவிட இயக்க கருத்தியலாளர், நிறப்பிரிகை, ஒரு பத்திரிகை ஆசிரியர்லாம் இருக்கார் இல்லையா, உயிர்மை, இவங்கெல்லாம் வந்து தமிழ் தேசியம் முடிஞ்சு சீமான் முடிஞ்சு எல்லாருமே முடிஞ்சுன்னாங்க. அப்படி சொல்லும் போதே நான் சொன்னேன், சீமானை அப்படி நீங்கள் பார்க்க முடியாது, இது லீடர்ஷிப்புக்கான ஓட்டு, சீமான் பிரச்சாரத்துக்கான ஓட்டு. இங்கே சீமான் பிரச்சாரமும் இல்லை, லீடர்ஷிப்பும் இல்லை. சீமான் பிரச்சாரம் பண்ணால் ஒரு பெரிய கூட்டம் போஸ்டர் ஓட்டாமலே வரும், இங்கே பேசுகிறாருன்னு சொன்னால் போதும் வரும். அந்த கூட்டம் சீமானை நம்பி ஆர்ப்பரிக்கும். அவங்க போடக்கூடிய ஓட்டு தான் சீமானுக்கு கவுண்டிங்கே தவிர இந்த உள்ளாட்சி தேர்தல் போன்ற இடத்துல அவங்களுக்கு அமைப்பு பலம் இல்லை, லோக்கல் லீடர்ஸ் இல்லை, அந்த ஓட்டு அவரை பாதிக்காது. நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தா ஆம் ஆத்மி பஞ்சாபில் உள்ளாட்சி தேர்தலில் 3% எடுத்தவங்க இப்போ ஆட்சியை பிடிப்பாங்க. உள்ளாட்சி தேர்தலில் இந்த நாம் தமிழர், ஆம் ஆத்மி போன்ற கட்சிகள்லாம் சோபிக்க முடியாது. ஏன்னா கட்டமைப்பு ரொம்ப பலகீனமான கட்டமைப்பை வச்சு இது பண்ண முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை நாம் தமிழரோ ஆம் ஆத்மியோ முயற்சி பண்ணாங்கன்னா எக்ஸிஸ்டிங் பார்ட்டியிலேருந்து லோக்கலாக பவர்ஃபுல்லானவங்க வெளியேறி போயிடுவாங்க. அப்போ அது பாதிக்கும். அது மட்டும் இல்லை, லோக்கலாக அப்படி வரக்கூடியவங்க அவங்கள தவிர வேறு யாரையும் விட மாட்டாங்க. அப்போ இந்த கட்சியோட தன்மைங்கிறது பிரபாகரன் இமேஜ், சீமான் டைரக்டாக ஓட்டர்ஸ் அண்ட் கேடர்ஸ். அப்போ அதில் நிர்வாகிகள் யார் போகிறதுனாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த நிர்வாகிகள்லாம் சேர்ந்து நகர்ப்புற உள்ளாட்சியில் எடுத்தது 1% வாக்கு தான். அதுக்கு பிறகு வந்த ஈரோடு கிழக்கில் நாம் தமிழர் வந்து அதே ஈரோடு கிழக்கில் உள்ள நகர்ப்புற வார்டுகளில் எடுத்தது 1% வாக்கு தான். அதிமுக அணி எடுத்தது 30% வாக்கு. அந்த களத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி ரெட்டலை பெற்றுட்டாரு, ஓபிஎஸ் ஃபைட் பண்ணல, தினகரன் கேண்டிடேட் போடல, எல்லாமே பிஜேபி அவங்களுக்கு வழிவகை பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி இருந்தும் அவரும் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாரு. அப்படி இருந்தும் அவர் வந்து 5% வாக்கை இழந்துட்டார். ஆனால் சீமான் 1% வாக்கு நகர்ப்புற உள்ளாட்சியில் எடுத்தவர் 6.3% வாக்கு எடுக்காரு. சுமார் 5% வாக்கு அவர் அதிகம் எடுக்கிறாரு. இதை தமிழ்நாட்டில் ஒரே அரசியல் விமர்சகராக நான் மட்டும்தான் சொன்னங்கிறத என் சகோதரர் இந்தியா டுடே மணி ஒத்துக்குவார், என் சகோதரர் சுமன் ஸ்ரீராமன் ஐயா ஒத்துக்குவார், சகோதரர் ஷியாம் அண்ணன் ஒத்துக்குவார். இப்படி நம்ம சகோதரர் தான் எல்லாருமே ஒத்துக்குவாங்க. ஏன்னா நான் மட்டும்தான் அதை சொன்னேன், வேற யாருமே சொல்லலை. அதை நம்ம கிரெடிட்டை செல்ஃப் ரியலைசேஷனோட கிளைம் பண்ணுறதுல தப்பே இல்லை. அப்போ சீமானுக்கு அவர் பிரச்சாரத்தால் பணபலத்தை மீறி பணமே கொடுக்காம 5% வாக்கு அதிகமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாததுனால அவருக்கு வந்து 5% வாக்கு பணம் கொடுத்தும் குறைஞ்சிருக்குது. இதைத்தான் நான் வந்து தமிழ் மண்ணில் மக்களவை தேர்தலில் சீமான் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துவார். எம்ஜிஆர் கையில் இருந்த ரெட்டலை வேற, ஜெயலலிதா கையில் இருந்த ரெட்டலை வேற. அந்த ரெட்டலை வந்து எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ரெட்டலையா இருந்தது. காஸ்ட் நியூட்ரல் லீடராட்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் இருந்தார். அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவானவராக இருந்தார். அவர் தன்னை பிரபலப்படுத்தியதே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவானவர். அவர் தேவர் லாபிலும் விடமாட்டார், நாடார் லாபிலும் விடமாட்டார், பிராமின் லாபிலும் விடமாட்டார், எந்த லாபிலையும் விடமாட்டார். ஒரு தனித்தன்மையோட யாரும் தன்னை டேர்ம்ஸ் டிக்டேட் பண்ண முடியாது, நான் எனக்கு எது சரின்னோ எல்லா மக்களுக்கும் பொதுவாக இருந்த ஒரு அரசியலை செய்தவருங்கிற லெவலில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் இருந்தார். அவர்கள் இழந்த ரெட்டலை அனைத்து தமிழ் சமூகங்களுக்கும் பொதுவான ரெட்டலையாக இருந்தது. அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் வந்தாங்க. பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸ் பண்ணினாலும் கூட அவங்க சிறுபான்மை பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்கனால அந்த சமுதாயத்துக்கு ஓட்டிங் பேட்டர்னில் எதிர்ப்பு இல்லை. அந்த சமுதாயத்துக்கு பெரியார் பிரச்சாரத்தில் வேறு சில எதிர்ப்புகள் பல பல இடங்கள்ல இருக்கலாம், அதை நான் மறுக்க வரல. ஆனால் ஓட்டிங் பேட்டர்னில் அந்த சமுதாயத்துக்கு எதிர்ப்பு கிடையாதுன்னு சொல்லும்போது அவங்களும் காஸ்ட் நியூட்ரல் லீடராக தான் ஜெயலலிதா அம்மையாரும் இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இங்கே தலைவராக வரும்போது அங்கே தமிழ் தேசியத்தில் சீமான் ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடராக இருந்தார். சீமான் காஸ்ட் நியூட்ரல் லீடர் தான். அந்த காஸ்ட் நியூட்ரல் லீடர் இமேஜுக்காக தான் தென் மாவட்டங்களில் அவர் மீனவர்கள், பறையர்கள், மறவர்கள், யாதவர்கள்னு நாடார் மெஜாரிட்டி இடங்கள்ல அவர் கேண்டிடேட் போடுறாரு. அது அவர் புத்திசாலித்தனமாக அதை பண்ணிட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர் இல்லாதனால எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலையை விட என்ன சின்னமோ யாது சின்னமோ அதை பற்றி பிரச்சனை இல்லை, சீமான் தலைமைக்கு ஓட்டு போடுவோம்னு மக்கள் ஓட்டு போடுறாங்க. இதுதான் உண்மை. இது வந்து தெள்ள தெளிவாக என் ஆய்வு மூலமாக நான் எடுத்தது. இது ஐயா சுமன் ஸ்ரீராமனும் மறுக்க முடியாது, சகோதரர் இந்தியா டுடே மணியும் மறுக்க முடியாது, ஷியாமண்ணனும் மறுக்க முடியாது, கல்கி பிரியனும் ஐயாவும் மறுக்க முடியாது. காரணம், ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது 1% வாக்கெடுத்த சீமான் இன்னைக்கு வந்து 8.2% வாக்கு எடுத்திருக்காருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை. அவர் கையில் உள்ள ரெட்டையில பல சமூகங்களுக்கு பலனளிக்காத ரெட்டலையா இருக்கிறதுனால தான் அந்த சமூகங்கள் வந்து சீமானை பார்க்குறாங்க. பிரபாகரன் இமேஜில் தமிழ் தேசிய அந்த இனப்படுகொலை இந்த இமேஜில் ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடராக தான் சீமானை பார்க்குறாங்க. இதுதான் சீமானுக்கு ஒரு வளர்ச்சியாக இருக்குது. அப்போது இந்த சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது அவருக்கு லீடர்ஷிப்பு. அவர் தமிழ் தேசிய இமேஜில் பிரபாகரன் பிரதிபலமாட்டு அனைத்து தமிழ் ஜாதிகளுக்கும் பொதுவான ஒரு தலைவராக இருக்கிறார். இந்த இடத்துக்குள்ள அவர் இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக என்ன ப்ளே பண்ணுறாருன்னா 100% கம்யூனிட்டிஸை முன்னிறுத்தணும்னு நினைக்கிறாரு. பசியப்ப ஜாதிகளை முன்னிறுத்தணும்னு நினைக்கிறாரு. அப்போ புளியப்ப ஜாதிகள் வர்சஸ் பசியப்ப ஜாதிகள். ஜெயலலிதா அம்மையார்ட்ட இருக்கும்போது புளியப்ப ஜாதிகளும் வந்து அந்த அம்மையாருக்கு அடிமையாக தான் இருந்தாங்க. அந்த அம்மையார் காலில் தான் விழுந்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பசியப்ப ஜாதிகளும் சிறிய எண்ணிக்கை ஜாதிகளும் அம்மா கிட்ட தானே இருக்காங்க, நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டாக அம்மா பார்த்துக்குவாங்க, அம்மா நம்மளை பார்த்துக்குவாங்க, அம்மா மீறி இங்கே எதுவும் இல்லைங்கிற ஒரு தோற்றம் தான் அன்னைக்கு ஜெயலலிதா அதிமுகவை நிர்வகிச்சுட்டு இருக்கும்போது எல்லா சமூகங்கள் மத்தியிலும் இருந்தது. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஐயா கையில் அதிமுக போகும்போது இது ரெண்டு ஜாதிக்கு பலனளிக்கக்கூடிய கட்சிங்கிற ஒரு இம்ப்ரெஷன் வந்துட்டு, இதுதான் உண்மை நிலைமை. அப்படி இருக்கும்போது அவங்க பார்ட்டி சென்டிமெண்ட்டையும் அவங்க காலி பண்ணிட்டாங்க. ஏற்கனவே சீமான் 6.8% 2021 வந்ததுனால தான் 5.5% டிஃபரன்ஸில் அதிமுக தோல்வி அடைஞ்சது. இதெல்லாம் ஃபேக்ட். மற்ற அரசியல் விமர்சகர்கள் சகோதரர்கள் வந்து டெசல்ட்ரி அவுட்லுக்கில் கண்ணை மூடிட்டு எதையா பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம தரவுகளோட சொல்றோம், இந்த தரவை யாரும் மறுக்க முடியாது. மறுத்தா நானே வாரேன், உட்காருவோம், இதுதான் உண்மைன்னு நான் நிரூபிக்க தயாரா இருக்கிறேன். அப்போ இப்படி ஒரு பாதிப்பு அதிமுகவுக்கு வரும்போது ஓரளவு அதை கட்டி காப்பாற்றி நின்னது ஐயா ஓபிஎஸ், ஐயா இபிஎஸ் ரெண்டு பேரும் ரெட்டையில ஒரு இலை வெள்ளாள கவுண்டர், ஒரு இலை முக்குலத்தோர்னு இருக்கும்போது இது வந்து மற்றவங்க மத்தியில் 50-50 தானே. ஜெயலலிதா ஒருத்தர் தலைமையாக நின்னாங்க, இது ரெண்டு ரெண்டு தான் ஒரு பொதுவான பார்வை அதுக்குள்ள கிடைச்சிது. இப்போ அவங்க ஓபிஎஸ்ஸை நீக்கினதும் அதிமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கு.
பலவீனம்
இதுதான் சீமானுக்கு லாபம். சீமான் எங்க லாபம் அடைகிறாருன்னா தமிழ் தேசியம்னு சொன்னாலும் அது அண்ணாமலை தெளிவா சொல்லிட்டாரு. தனிச்சு நிற்கிறனால தான் அண்ணன் சீமான் வளர்றாருங்கிறத தெளிவா சொல்லிட்டாரு. அண்ணன் சீமான் தனிச்சு நிற்கிறது வரை வளருவாருங்கிறதும் அண்ணாமலை ரொம்ப ஆனஸ்டா பெருந்தன்மையா அந்த இதை தெளிவுபடுத்தியிருந்தார். என்னோட கருத்தும் 100க்கு 100 இதுதான். அப்படி சீமான் வளர்ச்சிக்கு காரணம் இப்ப 2026 ஓபிஎஸ் நீக்கி ஒற்றை தலைமைங்கிறத கொண்டு வரும்போது இது 4 பேர் இந்த கட்சியை அபகரிக்க முயற்சி பண்றாங்க. எடப்பாடியை மையமாக வச்சு CV சண்முகமும் KP முனுசாமியும் அபகரிக்கிறாங்க. இதுல நமக்கு என்ன லாபம் இருக்குன்னு செங்குந்தர் சமுதாய மக்கள் நினைக்கிறாங்க, நமக்கு என்ன லாபம் இருக்குன்னு உடையார்கள் நினைக்கிறாங்க, நமக்கு என்ன லாபம் இருக்குன்னு பறையர்கள் நினைக்கிறாங்க, நமக்கு என்ன லாபம் இருக்குன்னு அந்த பகுதியில் உள்ள மீனவ சமுதாய மக்கள் நினைக்கிறாங்க. இப்படி பல சமூகங்கள் வந்து எம்ஜிஆர் காலகட்டத்தில் ஒரு கண்ட்ரோல் இருந்து அனைவருக்கும் பொதுவாக இருந்தார். ஜெயலலிதா அம்மையார் இவங்களெல்லாம் அடக்கி வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ ஆள் ஆளுக்கு பேசுறாங்க, நமக்கு என்ன லாபம் இருக்குன்னு முத்தரையர் சமுதாயம் நினைக்கிறாங்க. இப்படி 100% 100% கம்யூனிட்டின்னு சொல்லக்கூடியவங்க தாங்கள் வந்து ரெட்டலையால தங்களுக்கு பலன் இல்லைன்னு சொல்லும்போது அவங்க தான் சீமான ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடராட்டே பார்த்து அவர் பின்னாடி வராங்க. ஸோ சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது அமைப்பு பலத்தை வச்சு இல்லை. அதிமுக அமைப்பு பலத்துல இருக்குது. எம்ஜிஆர் உருவாக்கின அமைப்பு, ஜெயலலிதா அம்மையார் உருவாக்கின அமைப்பு. அந்த அமைப்பு பலத்துல இருக்கக்கூடிய அதிமுகவை சீமான் பலவீனப்படுத்தி வராருன்னா அவருக்கு ஈர்ப்பு சக்தியும் அவருக்கு காஸ்ட் நியூட்ரல் தன்மையில தான் அவர் போறாரு. காஸ்ட் நியூட்ரல் இமேஜுக்காக சீமான் வந்து நாடார் கேண்டிடேட்டை போடுறதில்ல. ஐயா எடப்பாடி பழனிசாமியால் அப்படி இருக்க முடியுமா? செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி, கருப்பண்ணன், எம்ஆர் விஜயபாஸ்கர் இவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு இல்லை இந்த இடத்துக்குள்ள இன்னும் ஒரு ஜாதிக்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்து பண்ணணும்னு அவங்களால் பண்ண முடியுமா? இல்லை. அப்போ அவர் அதுக்குள்ள அவரோட கைகள் கட்டப்பட்டுட்டு இருக்குது. ஸோ இன்னைக்குள்ள காலகட்டத்தில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு, கம்யூனிகேஷன் புரட்சி நடக்கும்போது சீமான் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்காருன்னு எனக்கு எத்தனையோ பறையர் சமூக இளைஞர்கள் பேசுகிறாங்க. அப்போ இந்த சீமானின் வளர்ச்சிங்கிறது அவருக்கு லீடர்ஷிப்பு, எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை. எடப்பாடி பழனிசாமி சமூக நீதியை சூறையாடக்கூடிய கட்சிங்கிறது தான் உண்மை. இதை கலை மறுக்கலாம், தமிழ்மணி சகோதரர் மறுக்கலாம். 2026 தேர்தல் முடிவு எல்லா சகோதரர்களுக்கும் ரவீந்திரன் துரைசாமி பேசுறது உண்மைங்கிறத காட்டும்.
ரொம்ப நன்றி சார். மிக வெளிப்படையாக உங்களுடைய கருத்துக்களை பொதுமக்களுக்கு எடுத்து வச்சதுக்கு எங்களுடைய TVN channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
நன்றி பாலாஜி.
Thank you sir.